புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த அன்பே சிவம் மகளிர் சுய உதவிக்குழு தலைவி தனலட்சுமி லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தன்னை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டார். உடன் பொதுச் செயலாளர் துரைசாமி, மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ், அரியாங்குப்பம் தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகி வாழுமுனி ஆகியோர் இருந்தனர். ஏனாம் தொகுதியைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் சுயேட்சை வேட்பாளரும் ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் மாநில பொதுச் செயலாளருமான ஆதரடி போசியா அவர்கள் தனது இருநூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களுடன் புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களை நேரில் சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தார். இந்த நிகழ்வில் ஆதரடி போசியா மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கட்சியின் துண்டு அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து மனமார்ந்த வரவேற்பளித்தார். உடன் ஜே சி எம் மக்கள் மன்ற பொருளாளர் ஆயுப் கான் உடனிருந்தார். தொடர்ந்து ஆதரடி போசியா செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் மக்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. அவர் சம்பாதிக்கும் பணத்தை தனக்காக அல்ல, மக்களுக்காக செலவிடுகிறார். இந்த மனப்பான்மை எனக்கு மிகுந்த ஈர்ப்பை ஏற்படுத்தியது. அதனால் தான் எனது ஆதரவாளர்களுடன் இணைந்து அவர்களை சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் எங்களை இணைத்துக் கொண்டோம். இந்த கட்சி எதிர்காலத்தில் புதுச்சேரியில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பழங்குடியின மக்களுடன் இணைந்து சமத்துவ பொங்கல் விழா ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடு பொறையாத்தம்மன் கோவில் மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பழங்குடியின மக்களுடன் இணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினார். இந்த விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் உற்சாகமாக பங்கேற்று ஐநூறு மண்பானைகளில் பொங்கல் வைத்து பாரம்பரிய முறையில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி பாபு, மண்டல பொதுச் செயலாளர்கள் முனைவர் கண்ணபிரான், சுரேஷ், ஜே சி எம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பொருளாளர் ஆயுப் கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் எவர் சில்வர் பாத்திரங்கள் கொண்ட தொகுப்புகளை வழங்கி மகிழ்வித்தார். முன்னதாக நமது பாரம்பரிய கலைகளான தப்பாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி சமத்துவ பொங்கல் விழாவை தொடங்கி வைத்த அவர் பழங்குடியின மக்களுடன் சேர்ந்து மண்பானையில் பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையின் பாரம்பரியத்தை உற்சாகமாக கொண்டாடினார். விழாவில் தப்பாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழா சமூக சமத்துவம், ஒற்றுமை மற்றும் பாரம்பரியத்தை வலியுறுத்தும் வகையில் அனைவரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்புற கலைஞர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார்.
வில்லியனூர் தொகுதி எல்ஜேகே கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் வில்லியனூர் தென்கோபுரம் வீதியில் சமத்துவ பொங்கல் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு மகளிருக்கும் குழந்தைகளுக்குமான போட்டிகள், கோலப் போட்டி, சமத்துவ பொங்கல், இதில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு தங்க காசுகளும் குளிர்சாதன பெட்டி, தொலைக்காட்சி கலந்து கொண்ட அனைத்து மகளிருக்கும் புடவைகள் மற்றும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து சமீபத்தில் விலகிய அக்கட்சியின் முன்னாள் துணை செயலாளரும் ஏஐடியூசி தொழிற்சங்கத்தின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளருமான சேது செல்வத்தை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட அவ்வை நகர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். முன்னதாக சேது செல்வத்தின் இல்லத்திற்கு வருகை தந்த லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பட்டாசுகள் வெடித்து மலர் தூவி உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சேது செல்வத்தின் ஆதரவாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி வரவேற்றனர். தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மற்றும் நிர்வாகிகளுக்கு அவரது இல்லத்தில் அறுசுவை அசைவ விருந்து அளித்தார். விரைவில் சேது செல்வம் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைய உள்ள நிலையில் இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சியை தொடர்ந்து பொங்கல் பண்டிகையை ஒட்டி சேது செல்வம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கரும்பு வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களுக்கு கரும்புகள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சி மகளிரணி சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பொங்கல் திருவிழா, பரிசளிப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள குண்டு சாலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பரிசுகளையும் மகளிர் மற்றும் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். மகளிரணி தலைவி திருமதி பிரபாதேவி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரின் கட்சியின் பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், மண்டல பொதுச் செயலாளர் முனைவர் கண்ணபிரான், ஜேசிஎம் மக்கள் மன்ற பொருளாளர் ஆயுப் கான் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு போராட்டங்களை லட்சிய ஜனநாயக கட்சி தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாக தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் புதுச்சேரியில் பெண்கள் பாதுகாப்பற்ற சூழலில் வாழ வேண்டிய நிலை இருப்பதாகவும் இதற்கு உடனடி மாற்றம் தேவை என்றும் அவர் கூறினார். சமீபத்தில் சிங்கப்பூரில் இரவு நேரங்களில் பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பை எடுத்துரைக்கும் வீடியோ ஒன்று வெளியானதை சுட்டிக்காட்டிய அவர், அதுபோல புதுச்சேரியும் பாதுகாப்பான நகரமாக மாற வேண்டும் என்பதே லட்சிய ஜனநாயக கட்சியின் நோக்கம் என வலியுறுத்தினார். மக்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும் நோக்குடன் தான் தாம் புதுச்சேரியில் களமிறங்கியுள்ளதாக கூறிய அவர், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கட்சி சார்பில் பல்வேறு சமூக மற்றும் மக்கள் நல நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
புதுச்சேரி பாகூர் பாலியல் வழக்கு தொடர்பாக கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் இதுபோன்ற பல்வேறு மக்கள் பிரச்சினைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம் என்றும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறினார். புதுச்சேரியை உலுக்கிய போலி மருந்து வழக்கை சிபிஐயிடம் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். லட்சிய ஜனநாயக கட்சிக்கு யாரும் எந்த நெருக்கடியும் அளிக்கவில்லை என்றும் இதுவரை தாம் உள்துறை அமைச்சரை சந்திக்கவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். கூட்டணி தொடர்பாக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தன்னை பார்த்து பயப்படுவதால் காங்கிரஸ் கட்சி தன்னை பற்றி தவறாக விமர்சித்து வருவதாகவும் அவர்களின் ஓட்டுகள் லட்சிய ஜனநாயக கட்சிக்கு வரக்கூடும் என்ற அச்சமே இதற்கு காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது கூட்டணியை பொறுத்தே முடிவாகும் என்றும் கூறினார். முடிவில் மக்கள் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பதே லட்சிய ஜனநாயக கட்சியின் அடிப்படை லட்சியம் என அவர் வலியுறுத்தினார். ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாண்டி மெரினா கடற்கரையில் பிரம்மாண்டமான பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. சமூக ஆர்வலர் கௌதம் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கி அவர் விழாவை சிறப்பித்தார். மேலும் விழாவின் முக்கிய நிகழ்வாக கலைஞன் சமூக சேவை அமைப்பின் பெயர் பலகையை அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மன்றத்தின் பொருளாளர் ஆயுப் கான் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். விழாவின் ஒரு பகுதியாக பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய மற்றும் கலாச்சார கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு மின் விசிறி, கேஸ் ஸ்டவ், அயன் பாக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். மேலும் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் நடனமாடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கி அவர்களையும் ஊக்குவித்தார். மக்கள் நலன், கலாச்சாரம் மற்றும் சமூக சேவையை ஒருங்கிணைக்கும் நோக்கில் இந்த பொங்கல் விழா நடத்தப்பட்டதாக நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.